கற்றல் வார்த்தையில் அடுத்து ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை பார்க்க போகிறோம். ஈசாக்கு. ஈசாக்கு என்ற வார்த்தை எபிரேய வார்த்தையில் எப்படி வரும்னா இட்சாக், இட்சாக் அப்படி என்று வருகிறது. இட்சாக் என்ற வார்த்தையில் 4 எழுத்துக்கள் இருக்கிறது. யோட், ஜாடே ஃபைனல், கெத், கோஃப். இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜாடே ஃபைனலில் வந்து ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கும் ஒரு நம்பர் உண்டு. இந்த ஜாடே ஃபைனல் வந்து 90 என்ற 90 அந்த நண்பரை குறிக்கிறது. கெத் வந்து 8 என்ற நம்பரை குறிக்கிறது. கோஃப் வந்து 100 குறிக்கிறது. இந்த 90 சாராவை குறிக்கிறது. ஜாடே சாராவை குறிக்கிறது. கோஃப் வந்து ஆபிரகாம் 100 குறிக்கிறது. அந்த ஈசாக்கு என்ற பெயரில் சாராள் 90 வயதிலும் ஆபிரகாம் 100 வயதிலும் குழந்தை பெறுவார்கள் என்ற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இருக்கிறது. 8 கெத் என்பது 8 என்ற நண்பர் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் என்பதை குறிக்கிறது. இதில் வந்து ஈசாக்கு என்ற பெயரில் இந்த வயதில் சாராள் 90 வயதிலும் ஆபிரகாம் 100 வயது குழந்தை பெறுவார்கள் என்ற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை அடங்கியிருக்கிறது. ஆமென்.